இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் என்று சொல்லி, நீர் என்னை காண்கிற தேவன் என்று ஆகார் ஆண்டவரை பார்த்து சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். அடிமை பெண்ணாகிய ஆகாரையும் அவளுடைய மகனையும் ஆபிரகாம் ஒருவேளை துருத்தியிலே கொஞ்சம் தண்ணீரை கொடுத்து வெளியே அனுப்பிவிடுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். ஆகாரும் அவளுடைய மகனும் வனாந்தரத்திலே அலைந்து திரிகின்ற ஒரு காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை தண்ணீர் தாகத்தினாலே ஆகாரின் பிள்ளை அழுகிறதை குறித்து நாம் வேதத்திலே இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். அப்பொழுது அம்பு எய்கிற தூரத்திற்கு அப்பால் போய் ஆகார் ஆண்டவரை பார்த்து, பிள்ளை சாகிறதை நான் காண மாட்டேன் என்று சொல்லி அழுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, பிள்ளையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டு அங்கே ஒரு நீரூற்றை உண்டாக்கினார். ஆகார் அந்த நீரூற்றிலிருந்து தண்ணீரை எடுத்து தன் மகனாகிய இஸ்மவேலுக்கு கொடுத்து ஆண்டவர் அவர்களை காப்பாற்றுகிறதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ தனித்து விடப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம், அல்லது உன் சொந்த வீட்டாரே உன்னை வெளியே தள்ளிவிட்டிருக்கலாம், அல்லது நீ நம்பினவர்கள் உன்னை வீட்டை விட்டு துரத்தி இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஆகார் ஆண்டவரை பார்த்து, நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். ஒருவேளை உன்னுடைய சூழ்நிலையை குறித்து பரிசுத்த ஆண்டவர் தெளிவாய் அறிந்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. உன்னுடைய கஷ்டத்தை, உன்னுடைய மன உளைச்சலை, உன்னுடைய மன அழுத்தத்தை, ஒருவேளை உன் சொந்த வீட்டாரே உனக்கு சத்ருவாய் மாறி நிற்கின்ற அந்த அனுபவத்திலே உன்னுடைய வேதனைகளை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நீ ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆவியானவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை, ஒரு புதிய துறவை உண்டு பண்ணி உங்களை வழிநடத்தவர் போதுமானவராக இருக்கிறார் என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் கலங்க வேண்டாம். உங்களுக்கு ஒருவர் இருக்கிறார், அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உங்களுடைய வேதனைகள், உங்களுடைய துயரங்கள் அல்லது தனித்து விடப்பட்ட நிலைமையிலே புலம்பிக் கொண்டிருக்கிற உங்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். எனவேதான் ஆகார் சொல்லுகிறாள், என்னை காண்பவரை நானும் கண்டேன், நீர் என்னை காண்கிற தேவன் என்று ஆண்டவரை நோக்கி சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். எனவே நீங்கள் பயப்படாதிருங்கள், கலங்க வேண்டாம். உங்களையும் ஆண்டவர் பார்க்கிறார். நீங்களும் அவருக்கு நன்றி சொல்ல போகிறீர்கள். ஆண்டவர் உங்களுடைய மன துயரங்களை, வேதனைகளை நீக்கி போட போகிறார். நீங்கள் அந்த அனுபவத்திற்குள்ளே கடந்து வந்து, கர்த்தர் நல்லவர், நீர் என்னை காண்கிறவர், நீர் என்னுடைய கண்ணீரை கண்டீர், நீர் என்னுடைய துயரத்தை கண்டீர், நான் தனித்து விடப்பட்ட நிலைமையிலே நீரே எனக்கு ஆறுதலும் சகாயமாய் காணப்பட்டீர் என்று அந்த அனுபவத்திற்குள்ளே நீங்கள் கடந்து வரப்போகிறீர்கள். கர்த்தர் உங்களுக்குள்ளே பெரிய காரியங்களை செய்ய போகிறார். வேதம் சொல்லுகிறது, ஒரு தாய் தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன் என்று சொல்லுகிறார். எனவே பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். ஆண்டவர் உங்களை பார்க்கிறார், உங்களுக்கு உதவி செய்கிறார். உங்களுடைய மன அழுத்தங்கள், சோர்வுகள், வேதனைகள் எல்லாவற்றையும் நீக்கி போடுகிறார். நீங்கள் மகிழ்ச்சியோடு கூட நடத்தி கொண்டு போகப்படுவீர்கள். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு இந்த காலை வேளையிலே உங்களை பலப்படுத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஒருவேளை ஆகாரை போன்ற ஒரு சூழ்நிலையிலே ஆண்டவரை காணப்படுகிற மனிதர்களுக்காக, மனுஷிகளுக்காக உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்டவர்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய், ஒருவேளை அவர்களுக்கு ஒரு புதிய வழியை நீர் காண்பிக்கும்படியாய் உம்முடைய சமூகத்திலே வேண்டி நிற்கிறோம். உம்முடைய துன்பங்கள், துயரங்கள், மன அழுத்தங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். கர்த்தர் ஒரு புதிய அனுபவத்தை கொடுப்பீராக. உம்மிலே பலன் கொள்கிற அனுபவத்தை கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.